பொல்லாத சத்துரு அந்தி கிறிஸ்து வந்து தேவாலயத்தில் கர்த்தருடைய ஸ்தானத்தில் தேவன் போல உட்கார்ந்து கொள்வான். அந்த நேரத்தில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார் என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருப்பதினால் அந்த உச்சக்கட்ட பாவம் அதுதான். அந்த நிலையில் அவன் வரும்போது கர்த்தர் இறங்கி வருவார். நம்முடைய பூமியை நோக்கி அவர் இறங்கி வருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித ரூபத்தில் உலகம் அறிய வானத்தில் வெளிப்படையாக அவர் வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த உலகத்தின் பாவம் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் ஆதியிலிருந்து நடந்து கொண்டு வருகிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பாவ நிவாரண பலி என்பது ஒரு காளை மாடு அல்லது வெள்ளாடு அல்லது ஒரு பெண் வெள்ளாட்டுக்குட்டி, இப்படி இஸ்ரவேலரின் பாவங்களை போக்குவதற்கு கொடுக்கப்படும் ஏதாவது ஒரு பலியாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாவ நிவாரண பலியின் பொருளில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கும்படியாக, நம் பாவங்களை போக்கும்படியாக அவர் இந்த உலகத்தில் வந்து பிறந்து சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இப்படி பாவ நிவாரண பலி நமக்காக செலுத்தப்பட்டது. இதனால் நாம் பாவங்களற கழுவப்பட்டு அவருடைய பாவ நிவாரணத்தினால், அந்த பலியினால் நாம் பாவ நிவாரணம் பெற்று நித்திய ஜீவனை அடைய நாம் பாக்கியம் பெறுகிறோம். இந்த பாவம் எல்லா மனிதரும் எல்லா மனிதர்கள் மேலும் பாவம் இருக்கிறது. ஆதாம் ஏவாள் அவர்கள் செய்த முதல் மனிதர்கள் அவர்கள் செய்த பாவத்தை நிமித்தம் பிறப்பிலேயே அந்த ஆத்துமாவில், அந்த டிஎன்ஏ கோடிங்கில் பாவம் வழி வழியாக சந்ததி சந்ததியாக இன்று வரை மனித குலம் இருக்கும் வரை வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் பாவ நிவாரணம் பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது. நாம் ஏன் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? ஏற்றுக்கொண்டால்தான் பாவ நிவாரணம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்? அது ஏன்? நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நம் பாவங்களற நாம் கழுவப்பட மாட்டோம் என்றால் அதில் ஒரு நியமம் இருக்கிறது. கர்த்தர் நீதியின் சூரியன், நீதியின்படிதான் எல்லா காரியங்களையும் அவர் செய்வார். இந்த பூமியில் நீதியின்படியே நடந்து கொண்டிருக்கிறது.
எல்லாவித காரியங்களும் நீதியின்படியே தான் நடந்து கொண்டிருக்கிறது. நம் வாழ்க்கையில் வருகிற இன்பங்களை நாம் நீதியின்படி நடக்கிறது என்றும், துன்பங்களை கண்டால் நான் என்ன பாவம் செய்தேன் என்றும் புலம்புவது மனிதர்கள் வழக்கமாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சகலத்தையும் நீதியின்படியே செய்கிறார். நமக்கு வருகிற இன்ப துன்பங்கள் எல்லாமே கர்த்தருடைய நீதியின்படிதான் வருகிறது. நம்முடைய பாவங்களே நமக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கொண்டு வருகிறது. கர்த்தர் செய்வதல்ல, அவரை நாம் அந்த நிலைக்கு உட்படுத்துகிறோம். நாம கேட்டு வாங்கி கொள்கிறோம். துன்பங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் உபத்திரவங்களையும் நம்முடைய பாவங்கள், மனித குலத்தின் பாவங்களும் மனிதனின் விருப்பமுமாக இருக்கிறது. வேண்டாம் என்று சொன்னாலும் அதையே தான் தேடி ஓடுகிறோம். பாவம் செய்வதற்கு நம்முடைய கால்கள் தீவிரமா இருக்கிறது. ஆனால் பரிசுத்தத்திற்கோ பயந்து ஒளிந்து தயங்கி மிகவும் கஷ்டப்படுகிறோம். இது மனித இயல்பாக இருக்கிறது. நம்முடைய பலியாக அவரை நாம் ஏற்றுக்கொண்டால்தான் நாம் பாவங்களற கழுவப்பட முடியும். அவரை நாம் சொந்தமாக்கி கொண்டால்தான் நம்முடைய பாவங்கள் நம் மன்னிக்கப்படும், அவருடைய பாவ நிவாரணம் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் தியானித்தோம். இப்பொழுது அவரை விசுவாசிக்கிறவர்களில் சிலர் உண்டு. நான்கு விதமான மக்களை குறித்து கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதில் என்ன என்ன என்றால், லேவியராகமம் நான்காம் அதிகாரத்தில் நான்கு விதமான மக்களை குறித்து சொல்லுகிறார். ஒன்று, ஆசாரியன் செய்யும் பாவம். ஆசாரியர்கள் என்றால் இன்றைய நிலையில் போதகர்கள் என்று சொல்லலாம். இரண்டாவது சபையார். சபையார் என்று சொல்லும்போது எல்லா கிறிஸ்தவர்களையும் சொல்லலாம். மூன்றாவதாக பிரபுக்கள் என்று சொல்லும்போது அரசாங்கத்தில் அதிகாரம் வகிப்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் என்பதை குறித்து அவர்களை குறித்து சொல்லலாம். அதற்கு அடுத்தது இன்றைய நிலையில் ஒரு சாதாரண மனிதன், ஒரு தனி மனிதனை குறிக்கிறது. இப்படி நான்கு விதமான மனிதர்களுடைய நிலையை பொறுத்து அவர்களுடைய பாவ நிவாரணம் கிடைக்கும். ஒரு ஆசாரியர், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் செய்கிற பாவத்துக்கு காளை மாடு பலி கொடுக்கப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தம்முடைய ஊழியக்காரர்களுக்காக, தம்முடைய கர்த்தருடைய விசுவாசிகளுக்காக, தம்முடைய போதகர்களுக்காக, அப்போஸ்தலர்களுக்காக அவர்கள் செய்கிற பாவங்களை தம்மில் தாமே அவர் சுமந்து கொண்டார். ஊழியக்காரரின் பாவங்களை அவர் தம்மேல் சுமந்து கொள்கிறார். அதற்கு அடுத்தது சபையார் செய்யும் பாவங்கள். சபையார் என்று சொல்லும் போது இங்கு பொதுவான ஒரு கூட்ட மக்கள், கிறிஸ்தவர்களாக சேர்ந்து மொத்தமாக பொதுவாக செய்கிற பாவங்கள். சில பாவங்கள் உண்டு. அப்படி சில விஷயங்கள் நாம் தனிப்பட்ட முறையில் முடிவெடுத்து செய்வோம். ஒரு திருச்சபை இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் திருச்சபையாக போதகர் சொல்லுகிற எல்லா காரியங்களையும் விசுவாசிகள் கேட்டு நடப்பார்கள். ஒருவேளை அந்த போதகர் தவறாக ஏதாவது உபதேசித்திருந்தால், அவர் அறியாமையினால் அவர் ஏதாவது தவறாக உபதேசம் செய்திருந்தால் அதை கேட்ட அந்த ஜனங்களும் அதை தவறை செய்திருப்பார்கள். இப்படிப்பட்ட பாவத்தை குறித்து அவர்கள் தெரிந்து கொள்ளும் போது, ஐயோ நாம் தவறு செய்து விட்டோமே என்று மனம் திரும்பி அந்த சபை முழுவதுமாக கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது, கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்கும் போது மன்னிப்பு கிடைக்கும். இதைதான் அந்த சபையாக செய்கிற பாவம். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தை பிதாவின் சன்னதியில் செலுத்தி நம் பாவங்களற நம்மை சுத்திகரிப்பார். இப்படியாக அந்த சுத்திகரிப்பு நடக்கும். அதற்கு அடுத்தது பிரபுக்கள், நம்மை ஆளுகை செய்கிறவர்கள். ஆஹ் தேவாலயத்திலும் சரி, தேசத்திலும் சரி, ஒவ்வொரு தேசங்களிலும் நம்மை ஆளுகை செய்கிற அரசாங்க அதிகாரிகள், அரசு எல்லா அதிகாரிகளும், ஒரு ஊர் என்று வைத்துக் கொண்டாலும் ஒரு பெரிய ஊர் என்று வைத்துக் கொள்ளலாம், அரசாங்கத்தில் பதவியில் இருப்பவர்கள், அவர்கள் அந்தந்த சூழ்நிலையில் இருந்து தங்களை அறியாமல் அவர்கள் பாவம் செய்தால், அவர்களுக்கு தெரியாமல் செய்கிற அந்த பாவத்துக்கு அவர்கள் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்கும் போது அவர்கள் பாவங்கள், பொதுவாக அவர்கள் செய்கிற பாவங்கள், அதாவது ஒரு கலெக்டர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய மாவட்டத்தில் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த ஊர்களில் செய்யக்கூடாத ஒரு கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு தவறை அவர் செய்கிறார். அவருடைய வேலை நிமித்தமாக ஒரு தவறை செய்து விடுகிறார் என்றால், அவர் அறிந்ததும் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் போது கர்த்தர் அவர்களை மன்னிப்பார். இந்த மன்னிப்புக்கும் கர்த்தர் பலியானார் அன்று. அதே போல ஒரு தனி மனிதன் தன்னுடைய ஒரு குடும்பம் நடத்துகிற ஒரு குடும்பத்தில் ஒரு தனி மனிதனாக ஒரு மனிதன் பாவம் செய்தாலும் அந்த பாவத்தை மனம் திரும்பி அறியாமையினால் செய்கிற பாவம் தான் எதுவாய் இருந்தாலும் அறியாமையினால் பாவம் செய்து அதை செய்து விட்டோம், இது பாவமாயிற்றே என்று தெரிந்து கொண்ட பின் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டால் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். கர்த்தர் நம்மேல் கிருபையாய் இருந்து அந்த பாவத்துக்கு மன்னிப்பை கொடுக்கிறார். அவர் அதற்கு பதிலாக அவர் பிதாவாகிய தேவனுடைய சந்நிதியில் தம்முடைய இரத்தத்தை அவர் செலுத்தி விடுவார். இப்படி அவருடைய இரத்தம் செலுத்தப்பட்டு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இதுதான் நியமமாக இருக்கிறது. இப்படியாக நாம் அவர் மேல் உரிமை கொண்டால், அவரிடத்தில் உரிமை உள்ளவர்கள் ஆனால், அவரை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் கர்த்தர் நம்மை மீட்டுக் கொள்ள வல்லவராய் இருக்கிறார். அவரே நம் இரட்சகர். அந்த பரிசுத்தமான பலியை தவிர நம் பாவங்களை போக்க இந்த உலகத்தில் வேறு எந்த பலியும் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பலி. அவரே பலி. அவரை தவிர நம் பாவங்களை கழுவ எதாலும் முடியாது. அந்த பரிசுத்தமான பலி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. இதை நாம் மனதார ஏற்றுக்கொள்ளும் போது நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் ரட்சிக்கப்பட்டு மீட்டுக் கொள்ளப்படுகிறோம். நம்முடைய நித்திய ஜீவன் ஊர்ஜிதமாகிறது. நாம் நித்திய ஜீவனுக்குள் கண்டிப்பாக பிரவேசிக்க முடியும் நாம் பாவங்களால கழுவப்படுவதினால். ஆனால் இந்த ரட்சிப்பை நாம் சுதந்திரித்துக் கொள்ளாவிட்டால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கண்டிப்பாக அந்த பாவ நிவாரணமும் நமக்கு கிடைக்காது. அதனால் நாம் வந்து ரட்சிப்பை பெறவும் முடியாது, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. எரி நரகம்தான் நம் வாழ்க்கையின் முடிவாகிவிடும். அதனால் கண்டிப்பாக இந்த செய்தியை கேட்கிற அனைவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அவரே நம்முடைய தேவன், அவரே பாவ நிவாரண பலி, தேவனுடைய ஒரே பேரான குமாரன் அவரே. அவர் நமக்காக இந்த உலகத்தில் வந்தார். அவர் தம்மை தாமே நமக்காக பாவ நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தார். அவருடைய இரத்தம் முழுவதையும் சிந்தினார். அவர் சரீரத்தை உடைக்க அவர் கொடுத்தார். அவர் ஆத்துமா சுக்குநூறாக உடைந்தது. அவர் வலியை சுமந்தார், வேதனையை சுமந்தார், அவர் பாடுபட்டார், அவர் தம் ஜீவனையே நமக்காக கொடுத்தார். அப்படிப்பட்ட நல்ல தேவன் அவர். அவர் தேவனுடைய ஒரே பேரான குமாரனாய் இருக்கிறார். அவர் நமக்காக மரித்து நமக்காக அவர் உயிர்த்தெழுந்தும் இருக்கிறார். அதை நாம் விசுவாசிக்கும் போது கர்த்தர் நம்மை பாதுகாத்து அந்த பாவ மன்னிப்பை நமக்கு தருகிறார். நாம் விடுதலையாக்கப்பட்டு பரிகாரமாக அவர் செலுத்தப்பட்டதினால் நாம் பரிசுத்தவான்களாக மாறுகிறோம். கண்டிப்பாக நாம் பரிசுத்தவான்களாக மாறி இருக்கிறோம். அதை எந்த சந்தேகமும் இல்லை. பரிசுத்தவான் என்று நம்மை நாமே சொல்லிக் கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மேல் சிந்தப்பட்ட பின்பு நம்முடைய ஆவி பரிசுத்தமாய் இருக்கிறது. நம்ம ஆத்தும பரிசுத்தம் நம் உயிருள்ள நாள் வரைக்கும் அது சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த பரிசுத்தத்தை நாம் தான் சுத்திகரிக்க வேண்டும். நம் மனதை கட்டுப்படுத்தி பரிசுத்தமாய் நம் வாழ்க்கையில் வாழ வேண்டும். இதுவே பாவ நிவாரண பலியாக இருக்கிறது. இந்த உலகத்தில் பாவங்கள் பெருகி வருகிறது. ஒவ்வொரு நாளுக்கு நாள் அக்கிரமங்களும் பாவங்களும் பெருகி வருகிறது. இதுவும் கர்த்தருடைய வருகையின் சமீபத்திற்கு அடையாளமாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, கர்த்தருடைய வருகை பாவத்தின் பெருகுகிற காலம், ஆஹ் எக்கச்சக்கமாக அது வளர்ந்து முதிர்ச்சி அடையும் நிலையில்தான் கர்த்தர் வருவார் என்று சொல்லப்பட்டிருப்பதற்கு என்ன காரணம்? அது ஏன் அப்படி நடக்க போகிறது? கடைசி காலம் வர வர உலகத்தில் பாவங்களும் பெருகுகிறது, துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே அதிகமாகிறது அதிகமாகிறது. ஒரு சமாதான குறைச்சல் வந்து கொண்டே இருக்கிறது. இது ஏன் நடக்கிறது? எங்கு பார்த்தாலும் கொள்ளை நோய்களும் இயற்கை சீற்றங்களும் பேரழிவுகளும் ஏற்படுவதற்கு காரணம் என்ன என்று நாம் கவனிக்கும் போது, உலகத்தில் ஆதியில் நுழைந்த வலு சர்ப்பமானது ஏவாளம்மா மூலியமாக உலகத்தில் நுழைந்த வலு சர்ப்பமானது அதன் செயல்களில் வேகமாகிக் கொண்டே வருகிறது. அந்த உலகத்தின் முடிவு நேரம் வரும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை வரும்போது, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை வருகிற காலத்தில் இந்த பொல்லாதவனின் அக்கிரமம் மிகவும் பெருகி இருக்கிறது. அதாவது பாவம் பூரணம் அடையும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்ற வசனம் மனிதர்களுக்கு மட்டுமா? அந்த பொல்லாத ஆவிகள் இந்த பூமியில் பெருகி அது அதிகமாக அதன் செயல்களில் தீவிரம் அடையும் போது அது உச்சகட்டமாக, ஏனெனில் பொல்லாத சத்துரு அந்தி கிறிஸ்து வந்து தேவாலயத்தில் கர்த்தருடைய ஸ்தானத்தில் தேவன் போல உட்கார்ந்து கொள்வான். அந்த நேரத்தில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார் என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருப்பதினால் அந்த உச்சகட்ட பாவம் அதுதான். அந்த நிலையில் அவன் வரும்போது கர்த்தர் இறங்கி வருவார். நம்முடைய பூமியை நோக்கி அவர் இறங்கி வருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித ரூபத்தில் உலகம் அறிய வானத்தில் வெளிப்படையாக அவர் வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த உலகத்தின் பாவம் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் ஆதியிலிருந்து நடந்து கொண்டு வருகிறது. இந்த உபத்திரவத்திலும் பாடுகளிலும் கஷ்டங்களிலும் கர்த்தருடைய பிள்ளைகள் மிகுந்த உபத்திரவத்தை அனுபவிக்கிறார்கள். இதுதான் உண்மை. அநேக இரத்த சாட்சிகள் மரிக்கிறார்கள். அநேக கிறிஸ்தவர்கள் உபத்திரவத்திற்குள்ளாகிறார்கள். மனதளவில் தினம் தினம் சாகிறார்கள். இத்தனை பெரிய கொடுமைகள் நடக்கிறது. இதற்கும் பாவ நிவாரண பலிக்கும் கர்த்தருடைய பலிகள் எல்லா பலிகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. கர்த்தர் செலுத்த சொன்ன பலிகளுக்கும் மனிதனுடைய துன்பத்திற்கும் இன்று கிறிஸ்தவர்கள் உபத்திரவப்படுவதற்கும் உள்ள தொடர்பு என்ன? இதற்கும் அதற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதாவது பலிகள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாக மரிக்கிற ஜனங்களின் எண்ணிக்கையாக இருக்கிறது. சாத்தானின் பாவம் நிறைவேறுவதுதான் கர்த்தருடைய பிள்ளைகள் கொல்லப்படுவது. இதை குறித்து வெளிப்படையாக மிக தெளிவாக அடுத்த செய்தியில் கவனிக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். மாரநாதா.